Very good morning to all. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Tamil Nadu public service commission மூலியமாக TNPSC நிலை 4க்கான போட்டித் தேர்வு அப்படின்றது நேற்று தினம் வந்து நடந்தது தமிழகம் முழுக்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 லட்சம் மாணவர்களுக்கு மேலே இந்த போட்டித் தேர்வு வந்து எழுதியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் முறையாக அந்த வருஷத்தில் தமிழ் வந்து இலக்கண டாபிக் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து புகுத்தி டெஸ்ட் வந்து வச்சுருந்தாங்க. இதில் இலக்கண பகுதி அப்படின்றத கொஷின் பேப்பர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 40% கேள்விகள் அப்படின்றதான் இலக்கணத்தை பேஸ் பண்ணி வந்து இருந்தது. ஸோ அதுவும் டெப்த்தான இலக்கணமாக வந்து நம்ம அதை அசியூம் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ மேலோட்டமான இலக்கண கேள்விகள் அப்படின்றதும் டெப்த்தான கேள்விகள் அப்படின்றதும் எங்கேருந்து எடுத்தாங்கன்றதும் நிறைய பேருக்கு ஒரு இப்போ வரைக்கும் வந்து ஒரு அதிர்ச்சியில் உறிஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து அப்ராக்சிமேட்டாக நான் வந்து இவ்வளோ ஸ்கோர் பண்ணுவேன், இவ்வளோ தான் கட் ஆஃப் அப்படின்றதுலாம் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாத நிலையில தான் நேற்று தினம் நடந்த தேர்வு வந்து இருக்குது. ஸோ அப்படியே ஜிஎஸ் பக்கம் போனால் அப்படியே உல்ட்டாவாக இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா அங்கே வந்து சயின்ஸுக்கோ இல்லை வந்து ஹிஸ்ட்ரிக்கோ எக்கனாமிக்ஸ்க்கோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கெலாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி தெரியல. எல்லாமே கரண்ட் ஈவெண்ட்ஸ் மாதிரியான கேள்விகளாக வந்து கேட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இப்போ வரைக்கும் வந்து இருக்குது. நிறைய மாணவர்கள் வந்து இதை நம்பி நான் ரொம்ப எஃபோர்ட் போட்டு படித்தேன், வேலைக்கு போய்ட்டு வந்து படித்தேன்லாம் நிறையா பேர் டெடிக்கேஷனாக வந்து சொல்கிறீங்க. ஸோ இருந்தாலும் TNPSC நேற்று தினம் வந்து நடந்த தேர்வுகளில் நிறைய ஒரு முரண்பாடுகள் இருந்ததுன்றதும் தேர்வுகளாகிய எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, காமனாக போட்டித் தேர்வு எழுதின எல்லாருக்குமே. ஸோ 11 லட்சம் பேருனா 11 லட்சம் பேருக்குமே இது வந்து ஒரு டஃப் தான். ஸோ எளிமைனா எளிமை அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு கொஷின் பேட்டர்ன் அப்படின்றது ஒரு டஃப்னஸ்ன்றதை யாராலையும் வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஏன் இப்போ இதை பேசுகிறோம் அப்படின்னா தமிழ் படிக்கிற மாணவர்கள், ஸோ தமிழ் வந்து பேஸாக வந்து வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணி இந்த தமிழ் சப்ஜெக்டை வந்து TNPSCயில் ஆட் பண்ண வச்ச கால சூழ்நிலையும் வந்து இருந்திருக்கு. ஸோ போன கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழை வந்து எடுத்துகிட்டு ஜஸ்ட் வந்து ஜெனரல் ஸ்டடீஸும் என்னென்ன யூனிட் 8, 9ன்ற ஒரு டாபிக்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு அது எவ்வளவோ பரவாயில்லையோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் மாணவர்கள் வந்து கருத்து சொல்கிறதுக்கும் வந்திருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸாக தமிழ் வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் கூட நிறையா வீடியோஸ் வந்து அந்த டைமிங்கில் போட்டிருந்தோம். தமிழ் ஓகே தான், இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு டெப்த்தான தமிழ் அப்படின்றத சிலபஸ்க்குள்ளே இருந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து ஓகேவாக அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க, ஸோ நம்ம தான் வந்து படிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு ஒரு இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் கேள்விகள் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வியே இங்கே புதுசாக வந்து உருவாகிருக்கு. ஸோ இதை வந்து எல்லா மாணவர்களுமே ஏற்றுக்கொள்ள தான் ஆகணும். ஸோ இதில் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஓகே நீங்கள் வந்து ஏன் இப்படி சொல்கிறீங்க, புக்ஸ்லேருந்து தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து அசியூம் பண்ணி எங்கெங்கேருந்து கேட்டிருக்காங்கன்றதை இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம் மேக்ஸ் வந்து ஓகே. ஸோ மேக்ஸ் வந்து எப்பயும் போல் அஸ் யூஷுவல் எல்லா கொஷினுமே அட்டன் பண்ணுற மாதிரி அரௌண்ட் ஒரு 23 கொஷின்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. எப்போவுமே வந்து மேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும், சயின்ஸ் கொஷின் கேட்டுருவாங்க. இப்படி தான் மாணவர்கள் வந்து பயந்து பார்த்துருக்கேன். முதல் முறையாக தமிழே வந்து எனக்கு வந்து இப்படி கேட்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி இருக்குது. முன்னாடிலாம் வந்து TNPSC குரூப் 1ல் பார்த்திங்கன்னா தமிழ் கேள்விகள்லாம் இருந்தது. அந்த தமிழ் கூட வந்து ஈஸியாக இருந்திருக்கும் போல். அது வந்து அது வந்து ஸ்கோரிங் பேப்பராகவே இருந்தது. அப்போ அந்த தமிழ்லாம் கூட ஓகேன்ற மாதிரி இருக்குது. இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த 25இல் நடந்த குரூப் 4 எக்ஸாமினேஷன் இவ்வளோ டஃப்னஸாக இருக்குன்றதை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நிறைய பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனே சரி, பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனில் எவ்வளோ கைட் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ டெஸ்ட் வச்சுருப்பாங்க. அவங்களே வந்து சரியான ஆன்சர் கீஸ் கூட சொல்லலைன்னு தான் நம்ம சொல்லணும். அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு கீ வரட்டும் பார்த்துக்கலான்ற மாதிரி சொன்ன நிறைய இன்ஸ்டியூஷனோட வீடியோ கூட நான் பார்த்தேன். ஸோ நமக்கே அது ஆன்சர் தெரில, ஏதாவது நல்ல பெரிய இன்ஸ்டியூட்டில் வந்து சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்த்தோம்னா அவங்க கொடுக்குற ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றா இருக்கலாம்னு சொல்லி அவங்களே சொல்கிறாங்க. நமக்கு தேவை அக்யூரேட் ஆன்சர் தானே. ஸோ இதுவாக இருக்கலாம் அதுவாக இருக்கலாம்னு நமக்கே தெரியும். ஸோ அக்யூரேட் ஆன்சருன்றதை ஒரு இன்ஸ்டியூஷன், பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனே வந்து சொல்ல தயங்குறாங்க. அப்படிப்பட்ட கேள்விகள் தான் அதில் வந்து இருந்திருக்கு. ஸோ இதை யாராலே வந்து மறுக்க முடியாது. ஸோ நடந்தது நடந்து முடிந்து விட்டது, தேர்வு வந்து கம்ப்ளீட்டட். ஸோ இதில் ரிசல்ட்ஸ் எப்படி வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் இதை நினச்சே நீங்கள் வந்து வரி பண்ணிகிட்டு இருக்க வேணாம். அடுத்தது வந்து TNPSCனுடைய குரூப் 2 மற்றும் 2A வந்து வருது. நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் நாளை தினம் 15ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அக்யூரேட்டாக 15ஆம் தேதி அன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் விடுறதா TNPSCயே வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று கூட அந்த செக்ரட்டரி வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் குரூப் 2 அடுத்து வரப்போகுது, 3 மந்த்ஸில் இந்த TNPSC group 4உடைய ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் முன்னதே சொன்ன மாதிரி இந்த டஃப் காம்படிஷன் அப்படின்றது எல்லாருக்குமே காமனான ஒன்று தான், உங்களுக்கு மட்டும் இல்லை, எக்ஸாம் எழுதுனா எல்லாருக்குமே காமனான ஒரு டஃப் தான். ஸோ அதனால் அதை நினச்சி வரி பண்ணாமல் நெக்ஸ்ட்டு அடுத்து என்னென்னு மூவ் ஆன் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து குரூப் 2 மற்றும் 2Aவுக்கான கேள்விகளும் வந்து அமையலாம். ஸோ அது வந்து ஜென்ரல் இங்கிலீஷும் வேறு இருக்குது அதில். ஸோ இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தமிழுக்கு ஈக்குவலண்ட்டாக இங்கிலீஷும் கொடுத்தாங்கன்னா எந்த இஷ்யூஸும் நடக்காது. தமிழ் வந்து டஃப்பாக கொடுத்துட்டு இங்கிலீஷ் ஈஸியாக கொடுத்தாலும் கஷ்டம், இங்கிலீஷ் டஃப்பாக கொடுத்துட்டு தமிழ் ஈஸியாக கொடுத்தாலும் கஷ்டம். ஏன்னா மாணவர்கள் ரெண்டு பேருமே அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்றதில் தேர்வாணையங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணுன்றது நம்மளுடைய கருத்தாக இருக்குது. ஸோ நிறைய பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன்ஸில் வந்து இதுக்கெல்லாம் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ண மாட்டுறாங்க. ஸோ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸை ஆட் பண்ணோம், அவங்கள வந்து கோச்சிங் கொடுத்தோன்ற மாதிரி ஒரு இதில் இருக்காங்களே தவிர மாணவருடைய பிரச்சனையை பேசுகிறதுக்கு இங்கே யாருமே இல்லை, ஒரு சில பேரை தவிர. ஸோ அதை வந்து நம்ம பேசி தான் ஆகணும். அது என்ன இஷ்யூவானாலும் சரி, மாணவர்கள் சார்பாக ஒரு ஏழ்மை சூழ்நிலையிலேருந்து படிக்கிற மாணவர்கள் நிறைய பேர் இந்த போட்டித் தேர்வில் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய சூழ்நிலை எந்த ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டும் போகாமல் லைப்ரரியில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்கள்லாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சாப்பாடு இல்லாமல் கோயிலில் கொடுக்குற சாப்பாடை வாங்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து இது எந்த வகையில் நியாயமான ஒரு விஷயமா இருக்குன்றது தெரியல. ஸோ அதனால் அதுக்காக ஈஸியாக கேட்க சொல்கிறீங்களான்ற மாதிரி வேணாம். ஸோ ஈஸியாக கேட்க சொல்கிறீங்களா அப்படின்றத தாண்டி படித்ததுக்கான ஒரு இது இருக்கணும்ல, ஒரு அவுட் ஆஃப் கொஷின்ஸ் எடுக்கலாம், ஒரு 30 கொஷின்ஸ் அவுட் ஆஃப் கொஷின் எடுக்கலாம். எடுக்கிறதுல 70 கொஷின் அவுட் ஆஃப் கொஷின் எடுத்திங்கன்னா எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை அசியூம் பண்ணிப்பாங்க? அதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த சிலபஸில் அதை ஆட் பண்ணிடலாம். நாங்கள் அவுட் ஆஃப் கொஷின்ஸ் நிறையா கேட்போம், நீங்கள் சோர்ஸஸில் இதெல்லாம் நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதேமாதிரி TNPSC இந்த முறை வந்து இலக்கண டாபிக் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அந்த இலக்கணம் டாப்பிக்கு வந்து பேசிக் கொஷின்ஸ் வந்து சாம்பிள் கொஷின்ஸ் இப்படி தான் நாங்கள் கேட்போன்றது வந்து ஒரு மாடல் கொஷின் பேப்பர் கூட வந்து இஷ்யூ பண்ணலை. ஸோ அதை பற்றி யாருமே பேசவும் இல்லை. ஒரு இது கூட வந்து கேட்டிருக்கலாம், TNPSCயில் கேட்டிருக்கலாம், இந்த மாதிரி இலக்கணம் வந்து சொல்லியிருக்கீங்களே அதை வந்து மாடல் கொஷின் பேப்பரை எங்களுக்கு கொடுங்கன்னு யாராவது கிளைம் பண்ணியிருந்தா கூட இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்குமா என்னன்றது தெரியல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நேற்று தினம் நடந்ததில் இருக்குது. ஸோ நடந்தது நடந்துருச்சு. இன்று ஒரு நாள் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். TNPSC group 2லையாவது உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து இருக்கட்டும். கண்டிப்பாக அதுலேயும் வந்து காரிடங்கள்ன்றது கூடுதலாக இருக்கும். இப்போ நடந்து முடிந்த தேர்வுகளுக்கும் காரிடங்கள் அதிகரிக்கும். அதேமாதிரி வரப்போகின்ற குரூப் 2 மற்றும் குரூப் 2Aக்கும் அதுக்குனுடைய வேக்கண்டும் கண்டிப்பாக அதிகபட்சமாக தான் இருக்கும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. எதில் விட்டீங்க அப்படின்றத தாண்டி இப்போ எல்லாருமே கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது நேற்று நடந்த தேர்வை பொறுத்தளவுக்கு. ஸோ நம்ம ஒரு ஒரு எக்ஸாமினேஷன் நடந்தோடனே எதில் நீங்கள் வந்து ஃபோக்கஸை விட்டீங்க, ஸோ அதை வந்து ரிப்பீட் பண்ணி பாருங்கள், ஃபோக்கஸ் பண்ணி படிங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம். இந்த தடவை எதையுமே நம்ம வந்து இந்த டாப்பிக்கை ஏன் வந்து விட்டுட்டீங்க, இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்கன்னு யாருக்கும் ஒரு இது சொல்ல முடியாது, கருத்து சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் நேற்று நடந்த தேர்வு வந்து இருக்குது. ஸோ அதனால் இதே மாதிரியே இருக்குமா, கஷ்டமாகவே போயிருமா லைஃப் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஸோ ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அடுத்தது வந்து ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கலாம். அதனால் அடுத்தடுத்து உங்களுடைய இதை வந்து இன்னும் எஃபோர்ட்டாக டெடிக்கேஷனாக பண்ணுங்கள். சக்ஸஸ் வந்து எப்போ வேணாலும் உங்கள் வீட்டு வாசக்கதவை வந்து தட்டலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை எஃபோர்ட் போட்டு அடுத்த லைனுக்கு வந்து மூவ் ஆன் ஆகுங்க, ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ்ன்றது இந்த இயரில் இருக்குது. ஸோ அந்த ஹோப்போடு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுங்கள். எந்த விதத்துலேயும் உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் வேணுமோ இல்லை வேறு எதுவும் ஒரு இது வேணுமோ, கவுன்சிலிங் வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் கூட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய இதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதனால் வந்து லைஃபே போயிடுச்சு, நான் இதை நம்பி இருந்தேன், என் ஃபேமிலி வந்து இதை நம்பி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பற்றியே வரி பண்ணிக்க வேணாம். அடுத்து என்ன நெக்ஸ்ட், what next அப்படின்ற மாதிரி மூவ் ஆன் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களால் இதை வந்து ஃபேஸ் பண்ண முடியும். அந்த ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குது. ஏன்னா காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எந்த ஒரு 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 வந்து ஹோப்போடு இருக்கிறவங்களுக்கான ஒரு எக்ஸாமினேஷன் தான். இத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் உங்களுக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையில் தான் போய் தேர்வு எழுதுனீங்க. இத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்கன்னு பின்வாங்கலை. ஸோ போய் நீங்கள் காம்படேட் பண்ணிட்டீங்க, ஒரு போட்டி போட்டுட்டீங்க. அதற்கான முடிவுகள் வந்து நெகட்டிவாக வந்துச்சு அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான தைரியமும் உங்களுக்கு நேத்தியே வந்து வந்திருக்கணும். ஸோ ஓகே, நம்ம வந்து இப்படி டஃப்னஸாக இருக்குது, இது நமக்கு மட்டும் இல்லை, எழுதின எல்லாருக்குமே காமன் தான் அப்படின்ற ஒரு இதை வந்து உங்களுக்கு வந்து உருவாகிருக்கணும். ஸோ அதனால் அதை வந்து இன்னும் போட்டு ரிசர்ச் பண்ணிக்கிட்டே வந்து அதை போட்டு இந்த கொஷின்லாம் எப்படி கேட்டாங்க, ஏன் கேட்டாங்க, நம்ம வந்து இதை படித்தோமே, இத்தனை நாள் படித்தோமே, 4 மணிக்கு எழுந்துச்சி படித்தோமே, சாப்பிடாம கொள்ளாமல் படித்தோமேன்றதெல்லாம் வரி பண்ணிக்க வேணாம். ஓகே, அட்டன் பண்ணியாச்சு, அடுத்து என்ன குரூப் 2 வருதா, ஸோ இதையாவது பார்ப்போம், இதே மாதிரி கண்டினியூவாக அது எஃபோர்ட் கொடுப்போன்றத கான்செப்டோடு வந்து நெக்ஸ்ட்டு வந்து மூவ் ஆனவங்க. இனிமேல் TNPSC தேர்வுத்தாளுடைய தன்மை இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பேஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தொடர்ந்து வந்து படிங்க. ஸோ இல்லை எனக்கு வந்து இந்த லைன் செட் ஆகாது சார் அப்படின்னா வேறு வேறு எக்ஸாமினேஷன் இருக்குது, நிறையா போர்டு வந்து இருக்குது. ஸோ ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் செல் இருக்குது. இந்த மாதிரி குரூப் 4 பழைய பேட்டர்னில் டெஸ்ட் வைக்கிறதுல 2-3 போர்டு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாக்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு, அப்புறம் வந்து டிஆர்பி மூலியமாக டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலியமாக அந்த கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்வு, இதெல்லாம் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் வைஸாக எக்ஸாமினேஷன் தனித்தனியாக இருக்குது. அதை நீங்கள் தான் தேடி ஓகே இதுக்கு வந்து இந்த ஸ்கோப் இருக்கா, நம்ம இது படிச்சிருக்கோம், இந்த ட்ராக்கில் போகலான்னு சொல்லி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு அடுத்தடுத்த இதில் வந்து ட்ரை பண்ணணும். ஸோ எஸ்எஸ்சி மாதிரியான போட்டித் தேர்வுகள்லாம் காம்படிஷனே இல்லை. தமிழ்நாடு மாணவர்கள் சொல்கிறேன், காம்படிஷன் இல்லைன்னா தமிழ்நாட்டிலேருந்து யாரும் காம்படேட் பண்ணுறதில்ல. அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பண்ணி நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்ம ஸ்டேட்டில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் எஃபோர்ட் போட்டு படிக்கலாம். இந்த எஃபோர்ட்டை வந்து நீங்கள் அதில் போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து க்ராக் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ TNPSC இங்கே இருக்கிற நிறைய நிறைய இன்ஸ்டியூஷனும் வந்து மாணவர்களை வந்து ஒரு அடிக்ஷனாகவே வச்சுருக்க மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த லைனை விட்டால் வேறு லைனே இல்லாத மாதிரி அவங்களும் வந்து ஒரு ஹோப் கொடுத்துட்றாங்க. Group 4, group 2, group 1, group 4, 2, group 2, group 1 இதே மாதிரி ஒரு இதை வந்து ஃபேஸ் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ அந்த போட்டித் தேர்வர்கள் அந்த இன்ஸ்டியூஷனும் சரி மாணவர்களுக்கு நல்ல வகையில் வந்து கைடன்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குப்பா, இதே மாதிரி சிலபஸ் தான், ஒரு 40% நீங்கள் எக்ஸஸாக படிச்சிங்கன்னா போதும், இதை ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஹோப் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கும் வேறு வேறு சோர்ஸில் வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இல்லை வந்து வேறு வேறு சோர்ஸில் வந்து கிடைக்கிற ட்ரை பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ வரும். ஸோ தைரியம் வரும், ஓகே இது இல்லைனா அடுத்து எஸ்எஸ்சி இருக்குது, ஸோ ரயில்வே இருக்குது, நம்ம ட்ரை பண்ணிக்கலான்ற ஒரு ஹோப் வந்து வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். வேறு வேறு எக்ஸாமினேஷன் வரும்போது டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தான், சிங்கிள் எக்ஸாம் தான், இன்டர்வியூ இருக்குது, ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஹோப்பை வந்து கொடுத்தீங்கன்னா தான் அவங்க வந்து மூவ் ஆன் ஆவாங்க. ஸோ இதில் வந்து கோழி பண்ணையில் கோழி அடைச்சி வச்சுருக்க மாதிரி TNPSC படி TNPSC படின்னு எல்லாரையும் வந்து ப்ரெஷர் பண்ணி வச்சுருக்கிறது நிறைய இன்ஸ்டியூஷன்ஸ் சொல்கிறேன். ஸோ காமனாக வந்து நம்ம பொதுவாக வந்து இதில் அவங்கள ப்ளேம் பண்ணி இவங்கள ப்ளேம் பண்ணிலாம் இல்லை, மாணவர்களுடைய சார்பாக வந்து நான் அதை கருத்தை வந்து சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் தான் வந்து அவங்க சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் தான் திங்க் பண்ணி என்ன பிளாட்ஃபார்ம் நல்ல பிளாட்ஃபார்ம், நமக்கு வந்து இந்த லைன் இருக்குது, ஸோ இது வந்து கையில் வச்சுக்கணும், இந்த வேறு என்ன சோர்ஸ் இருக்குது அப்படின்ற தேடி தேடி வந்து நீங்கள் தான் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். காம்படேட்டிவ் எக்ஸாமுக்குள்ளே என்டர் ஆகிட்டீங்க, ஸோ ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் போகணும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தால் என்ன. ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் தான் அதை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக எஃபோர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ இதற்கு மேலேயும் TNPSC TNPSCன்னு சொல்லிட்டு இல்லாமல் வேறு வேறு என்ன இருக்குன்றதை பாருங்கள். யூபிஎஸ்சி ட்ரை பண்ணலாம். யூபிஎஸ்சிலாம் இந்த எக்ஸாமினேஷனை விட யூபிஎஸ்சி எவ்வளோ மேல்ன்ற மாதிரி இருக்குது. ஸோ TNPSC நடந்த குரூப் 4 விட யூபிஎஸ்சி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அசால்ட்டாக கிராக் பண்ணிடலாம் போல இருக்குது. அப்படி தான் நேற்று நடந்த ஒரு இன்சிடென்ட்ஸ் வந்து இருக்குது.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய தேர்வுகளில் தமிழ் கொஷின் பேப்பர் கேட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நேற்று வந்து இருந்தது. ஸோ இலக்கணம் வந்து கேட்டிருக்கலாம். இலக்கணன்றப்ப வந்து தமிழ் கொஷின்ஸ் நம்ம சொல்லிட்டோம். தமிழ் வேணுன்றதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எப்படி வேணுன்றது தான் இங்கே மாணவர்களுடைய பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு ஜஸ்ட் வந்து நம்மளும் இது சம்மந்தமாக பேசணுன்ட்டு தான் வந்து வீடியோ மேக் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஸோ எந்த வித கான்ட்ரவர்சியும் இதில் கிடையாது. நல்ல கருத்தாக இருந்ததுன்னா ஏற்றுக்கிட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்றதை பண்ணுங்கள். ஸோ நாளை மறுநாள் குரூப் 2 மற்றும் 2A உடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்றது ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து பார்த்துட்டு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, ஸோ எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது, இதை படிக்கலாம், ஓகே. அடுத்து வந்து ரயில்வே NTPC போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு எஃபோர்ட் எடுத்து படிங்க. ஸோ அடுத்து வரப்போகுது கம்மிங் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனுடைய எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. அதனால் படித்தது எப்போவுமே உங்களுக்கு வந்து வேஸ்ட்டு கிடையாது. ஸோ படிச்சுட்டேன் எனக்கு வந்து எக்ஸாமில் கேட்கல வேஸ்ட்டு, நான் படித்ததெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு யாருமே வந்து நம்பிடாதீங்க. ஸோ அடுத்தடுத்த எக்ஸாமினேஷன் வேறு வேறு போர்டில் வரும்போது அதை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எப்போயுமே ஒரு நீங்கள் படித்த ஒரு கொஷினோ இல்லை படித்த ப்ரிப்பரேஷனோ எப்போயும் வந்து வேஸ்ட் ஆகாது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து வேஸ்ட் ஆகிடுச்சுன்ற ஒரு கான்செப்டை தூக்கி போட்டுட்டு இந்த எக்ஸாமில் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம், சரி அடுத்து இருக்குது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதை வந்து நீங்கள் வந்து பாருங்கள். இதில் நிறையா பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுவீங்க, எனக்கு வந்து ஏஜ் ஆகிடுச்சு சார், நான் வந்து கடைசி நம்பிக்கையாக தான் நினச்சிருந்தேன், கிடைக்கல, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்லாம் வந்து நிறையா வந்து கமெண்ட்ஸும் வந்து வரும். ஸோ அதனால் நீங்கள் தெரியும் உங்களுக்கு எப்படி நடந்தாலும் நம்ம தான் அதை ஃபேஸ் பண்ண போகிறோன்ற ஒரு இதுக்கு வந்து ரெடியாகி தான் இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்திருப்பீங்க. அதனால் ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கான ஒரு ஹோப்பை வந்து வச்சுட்டு நல்லா ரிலாக்ஸாக இன்றைக்கி ஒரு நாள் ஃப்ரீயாக விட்டுட்டு மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் எங்கேயாவது கோவில் இருந்ததுன்னா போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வாங்க. ஸோ ஓகே, ஒரு ரிலாக்ஸாக எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வாங்க, ஒரு மூவி கூட பார்த்துட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு உங்களுடைய ஸ்ட்ரெஸ் ரிலீவராக இருக்கும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வாங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய மைண்ட் செட்ன்றது சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்றதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க. ஸோ இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள். ஸோ இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் எக்ஸாமினேஷன் எழுதி ஒரு மாதிரி வெக்ஸாக இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ என்ன அப்டேட் கொடுத்தாலும் நம்ம சேனலில் எல்லா டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாகவும் நோட்டிஃபிகேஷனும் இல்லை இன்ஃபர்மேஷனும் வந்து தகவலாக சொல்லிகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.